ஆன்மீக அன்பர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் முடிகின்ற தருவாயில் இருக்கின்றோம். இந்த சிறப்புமிக்க ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளியை யாருமே மிஸ் பண்ணக்கூடாதுங்க. அதுவும் முக்கியமாக கடன் பிரச்சனைகள் நிறையா இருக்கிறவங்க, அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பேர் இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த நாளை மிஸ் பண்ணாமல் இந்த பரிகாரத்தையும் வழிபாட்டையும் செய்து பாருங்கள், நல்ல மாற்றம் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கேட்டிராத ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், வேண்டுதல்கள் என்னென்ன செய்யணுங்கிறத டீட்டெயிலாக நாங்கள் சொல்லிட்டு வரோங்க. அதை தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு மட்டும் இல்லாமல் எங்கள் வீடியோ லிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நிறைய நல்ல தகவலுள்ள வீடியோஸ் இருக்குது. நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் துவங்கி இப்பொழுது முடியும் தருவாயில் இருக்கின்றது. இந்த ஆடி மாதம் முழுவதுமே எல்லாருக்குமே தெரியும் பக்திக்குரிய மாதமாகும். இந்த மாதம் முழுவதுமே நாம் அம்மன் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, Sivan வழிபாடு, முருகன் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, கிருஷ்ணர் வழிபாடு என்று இந்த மாதம் முழுவதுமே ஒரே விசேஷமான நாட்களாக இருக்கின்றது. ஆனால் முக்கியமாக இந்த ஆடி மாதம் ஒதுக்கப்பட்டதே நம் மாரியம்மனுக்காக மட்டுமே. அதனால் இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளியிலும் நாம் அம்மனை வழிபாடு செய்து வந்தால் நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், நம்மக்கிட்ட வர இருக்கிற பிரச்சனைகளும் கூட தீருமாம். ஒருவேளை நீங்கள் இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமையில் நீங்கள் அம்மனை வழிபாடை மிஸ் பண்ணியிருந்தாலும் இந்த கடைசி வெள்ளியில், அதாவது நாளை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கண்டிப்பாக அம்மன் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் தீர்ந்து புண்ணியம் சேர வெள்ளிக்கிழமை வழிபாடு ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை வழிபாடு மிக மிக முக்கியம். அதுக்கு ஒரு சின்ன உதாரணமாக ஒரு கதை சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான பிரச்சனைகள், அதாவது முக்கியமாக கடன் பிரச்சனையில் இருந்தார். அதுவும் முக்கியமாக அவர் ரொம்ப நம்பிட்டு இருந்த சொத்துக்கள் அவர் கையை விட்டு சென்றது. கூட பிறந்த உடன்பிறப்புகளே அவர்களை ஏமாற்றிவிட்டனர். இதனால் அவரும் அவரது குடும்பமும் ஏழ்மை நிலைக்கு சென்றது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அதனால் அவர் என்னன்னா சாமி கும்பிட்றதை நிறுத்திட்டார். நமக்கு எத்தனையோ நம்ம போய் அவ்வளோ பக்தியாக நம்ம சாமி கும்பிட்டாலும் எந்த சுவாமியுமே நம்ம கண்ணை திறக்கவே இல்லையேங்கிற மன விருத்தியால் சாமி கும்பிட்றதை நிறுத்திட்டார். ஆனால் அவங்களோட துணைவியார் வந்து சாமி கும்பிட்றதை நிறுத்தவே இல்லை. அதுவும் முக்கியமாக அந்த பெண், அதாவது அவங்க மனைவி வந்து ரொம்ப மாரியம்மன் பக்தி உடையவர். ரேசன் அரிசி தான் அவங்க சாப்பிட்ற சாப்பாடே. அந்த ரேசன் அரிசியில், அதாவது பச்சரிசியில் பொங்கல் செய்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வேண்டாத நாள் இல்லை நம் மாரியம்மனை.
அவர்கள் வீட்டின் முன் ஒரு வேப்ப மரம் இருந்தது. அந்த வேப்ப மரத்தில் தான் அவர்கள் அம்மன் இருக்கிறார்கள் என்று அந்த வேப்ப மரத்திற்கு அவர்கள் மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து அந்த மரத்திற்கு கீழே ஒரு சின்ன கருங்கல் புதைக்கப்பட்டிருக்கும். அந்த கருங்கல்லில் தான் அம்மன் இருக்கிறார்களாம். அதனால் அவர்கள் முடிந்த அளவிற்கு அபிஷேகமும் பூஜையும் செய்து வழிபாடு செய்து வந்தார்கள். அந்த பெண் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்பிக்கையோடு அம்மனை வழிபாடு செய்து வந்தார்களாம். ஆனால் அவருக்கோ இது மேல் நம்பிக்கையே இல்லை. என்ன போய் சாமி கும்பிட்டு நமக்கு என்ன பண்ணுச்சு, நம்ம எப்படி இருந்தோம் இப்படி நிலைமை கொண்டு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப விரக்தியாகவே இருந்தார். ஒரு நாளும் அவர் சாமி கும்பிட்டதில்லை. அவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள். இரண்டு பிள்ளைகளும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சுட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு பெண் ஒரு ஆண். அதனால் அந்த ஊரில் இருக்கும் ஒரு சின்ன கம்பெனியில் வந்து சாதாரண ஒரு மெஷின் ஆப்ரேட்டராக வேலை செய்து கொண்டிருந்தார். அவருடைய வருமானமும் சற்றும் போதவில்லையாகத்தான் இருந்தது. இப்படி அவர்கள் வாழ்க்கை போய்கொண்டே இருந்தது. ஒரு நாள் திடீர்னு அவங்க அந்த ம மனைவிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் போய்விட்டது. அதனால் அவங்க ஒரு பத்து பதினஞ்சு நாள் படுத்த படுக்கையாகிவிட்டார்கள். அவங்க மனைவியை அவர் தான் கவனிச்சுக்கிட்டார். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் சிறு பிள்ளைகள். அதனால் இவர் வந்து நல்லா கவனிச்சுக்கிட்டாரு. வீடு வாசல் சமையல் எல்லாமே அவர் தான் பண்ணிட்டு இருந்தார். எல்லாமே அவர் க்ளீன் பண்ணும் பொழுது அவர் வீட்டு வாசலில் இருக்கும் வேப்ப மரத்தை பார்த்தவுடன் அவருக்கு கொஞ்சம் நெருடலாகவே இருந்தது. ஏன்னா அந்த பெண்மணியார் வந்து ரொம்ப மஞ்சள் பூசி ரொம்ப அழகாக அந்த வேப்ப மரத்தை சுவாமியையும் வேப்ப மரத்தையும் அழகாக வைத்திருப்பார். இவர்கள் படுத்த படுக்கையானவுடன் அது வந்து வேப்ப மரம் வந்து மஞ்சள் பூசி வைக்காமல் ஒரு மாதிரியாக இருந்தது. அவருக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கிறது. அதனால சரி வெள்ளிக்கிழமையாச்சே, சரி இவன் நல்லா பண்ணியிருப்பா, சரி நம்மளும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, வேப்ப வேப்ப மரத்துக்கு நல்லா தண்ணீர் ஊற்றி கழுவி பாலபிஷேகம் அந்த பெண் செய்த மாதிரியே இவரும் எல்லாம் செய்திருக்கிறார். மஞ்சள் பொட்டு வச்சு பூவெல்லாம் வச்சு அவரால் முடிந்த செய்த பட்சணங்களையும் வச்சிருக்கிறார். எப்போவுமே சாமி கும்பிடாத அவர் அன்றைக்கு வந்து அவர் தன் மனைவிக்காக அம்மனை வேண்டியிருக்கிறார். அம்மா தாயே, எனக்கு ஒன்றும் தர வேண்டாம், ஆனால் உன்னையே நம்பிட்டு பூஜை பண்ணிட்டு இருந்த அவளை எந்திரிச்சு நடக்கவை என்று சொல்லி வேண்டியிருக்கிறார். இதற்கு பின் தான் அவர் வாழ்க்கையில் சில மாற்றங்களை அவர் கவனித்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாட்கள்லேயே அவர் மனைவி வந்து சரியாயிட்டாங்க. சரி உடல்நல சரியெல்லாம் போச்சு, சரியாயிருச்சுன்னு அவர் அசால்ட்டாக விட்டுட்டாராமா, இது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவர் நிலம் வந்து எந்த ஒரு விவசாயமும் இல்லாமல் சும்மா சாதாரணமாக போட்டு வச்சிருந்துருக்கிறாரு. அந்த விவசாயத்தில் விவசாயம் செய்வதற்காக ஒரு சில இளைஞர்கள் வந்து அந்த நிலத்தை வந்து லீஸுக்கு கேட்டிருக்கிறாங்க. அதாவது என்னென்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஷேரிங்கில் வந்து கேட்டிருக்கிறாங்க. இவரும் சரி அந்த நிலத்தில் என்ன விளைய போகுதுன்னு சொல்லிட்டு இவரும் சரி சும்மா தானே கிடக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாராம். அதற்கு கொஞ்சம் முன்பணமும் இவருக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதன் பிறகு பார்த்திங்கன்னா அவருடைய விவசாய நிலத்தில் அந்த பசங்க பார்த்திங்கன்னா நிலவேர்க்கடலை போட்டு பயங்கரமாக உற்பத்தி செஞ்சுருக்கிறாங்க. அதுவும் நல்ல செழிப்பாக வளர்ந்துருக்குது. அதை பார்த்துக்கிட்ட மேலாளரும் இவர்தான். அதற்கும் இவருக்கு தனியாக சம்பளமும் கொடுக்கப்பட்டது.
கொஞ்ச நாள்லயே பார்த்தீங்கன்னா நல்ல செழிப்பாக வளர்ந்த வேர்க்கடலை நல்ல விளைச்சலை கொடுத்தது. இதை வந்து அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி பயங்கரமாக காசு சம்பாரித்து, அவர் வேறு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சாருங்களா, அவ்வளோ பணத்தை கொண்டு வந்து இவரிடம் கொடுத்திருக்கிறார்கள். அவருக்கு ரொம்ப வியப்பாகவும் இருந்தது. அந்த பணத்தை வைத்து அவர் எல்லா கடனையும் அடைத்து விட்டு ஒரு சிறிய அழகான வீட்டையும் கட்டிவிட்டாராம். கொஞ்ச நாளிலேயே அவர்கள் அண்ணன் தங்கை அவரை தேடி வந்தார்களாம். அவருக்குரிய சொத்தை அவர்களிடமே கொடுத்திருக்கிறார்களாம். ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, இத்தனை நாள் உங்களுக்கு கண் தெரியலையான்னு அவர் கேட்டிருக்கிறாரு, திட்டிருக்கிறாரு. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, என்னை மன்னிச்சிருப்பா, ஓ தான் தெரியாமல் உங்கள் சொத்தை எடுத்துட்டோம், அதனால நாங்கள் நிறையா பிரச்சனையை அனுபவிச்சிட்டோம், எங்கே போய் கேட்டாலுமே எந்த சாமி கிட்ட கேட்டாலுமே இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி உங்களுடைய உடன் பிறந்த சொத்தை நீங்கள் எடுத்தாங்காட்டிக்கு தான் உங்களுக்கு கெட்டதாக நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எங்களுக்கு எங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையும் எங்கள் வாழ்க்கையும் ரொம்ப முக்கியம், அதனால் உனக்குரிய சொத்தை நீயே வச்சுக்கப்பான்னு சொல்லிட்டு அவரிடமே அவர் சொத்தை ஒப்படைத்து விட்டு அவர்கள் சென்று விட்டார்களாம். இந்த மாதிரி அவருடைய வாழ்க்கையில அவர் எதிர்பாராத அடுத்த அடுத்த படிகள் வந்து மேலே போயிட்டே இருந்ததை நினச்சி அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அவருக்கு ஒரு நம்பிக்கையும் வந்து விட்டது. என்னன்னா, இத்தனைக்கு காரணம் தன் வீட்டில் முன்னாடி இருக்கின்ற அந்த வேப்ப மரத்து அம்மன் தான் என்று சொல்லி அந்த வேப்ப மரத்துக்கடியில் ஒரு பெரிய ஒரு மாரியம்மன் கோயிலை கட்டியிருக்கிறார். அதோடு மட்டும் இல்லாமல் அவர் வருடா வருடம் அவருடைய சொந்த செலவிலேயே பிரம்மாண்டமாக திருவிழா நடத்துவாராம். இந்த மாதிரி நிறைய பேருக்கு நிகழ்வுகள் நடந்திருக்கும், அவர்கள் வாழ்வில் மாற்றங்கள் அடைந்திருப்பார்கள். அதற்கெல்லாம் முக்கிய காரணம் என்றால் அவர்கள் உழைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் கண்டிப்பாக கடவுள் நம்பிக்கையும் வேண்டும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒருத்தரை மதிச்சாதான் அவங்க உங்களை மதிப்பாங்க. நீங்கள் அவங்கள கண்டுக்காம போனீங்கன்னா அவங்களுக்கு எப்படி தெரியும்? அதுதான் நாம் போய் நாம் கடவுளிடம், அதாவது கோவிலில் போய் நம்மளுடைய கடவுள்கிட்ட போய் நம்ம கேட்டாதான் கொடுப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், அதாவது நீங்கள் கோவிலிலோ இல்லைன்னா வீட்டிலோ இறைவனுக்கு பூஜை செய்து உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் வாய் விட்டு சொல்லுங்கள். அப்பொழுதுதான் அவருக்கு தெரியும், அப்பொழுதுதான் உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க அவர் ஒரு வழி காட்டுவார். அந்த வழியில் நீங்கள் சென்று பாருங்கள், நல்ல யோகமும் வாழ்வும் கிடைக்கும். அதாவது எவன் ஒருவன் இறைவன் காட்டிய வழியில் சென்று உச்சத்தை அடைகிறானோ அவனே வாழ்க்கையில் செல்வமும் புகழும் பெற்று வாழ்வான். இந்த நிகழ்வை உதாரணமாக வைத்தே சொல்கிறேங்க. இந்த ஆடி மாதம் மிகவும் சக்தி மிகுந்த மாதம். அதனால் இந்த கடைசி வெள்ளி என்று நான் சொல்கின்ற வழிபாட்டை செய்து பாருங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையில் மாற்றம் நிகழும். நான் சொல்றது உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே களத்தில் இறங்குங்க. என்ன ஒன்றும் இல்லைங்க, அம்மன் கோயில் வருகின்ற பக்தர்களிடம், அதாவது எப்பவுமே ஒரு ஒரு பக்தர் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஒரு கோயிலுக்கு வந்துட்டே இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகத்துக்கு கொடுப்பாங்க, அன்னதானம் கொடுப்பாங்க. அவங்க கிட்ட கேட்டு பாருங்க என்ன மாற்றம் நடந்தது அவங்க வாழ்க்கையிலன்னு. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உண்மை நிகழ்வுகளை சொல்லுவாங்க, நீங்களே பிரமிப்படைவீர்கள்.
ஓகேங்க, இந்த ஆடி கடைசி வெள்ளியன்று எப்படி நாம் வழிபாடு செய்யணுங்கிற சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இதோடு சேர்த்து லாஸ்ட் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் கொண்டாடப்பட்டது. ஆனால் சில காரணங்களுக்காக சில பெண்கள் வந்து வரலட்சுமி விரதம் கொண்டாடி இருக்க மாட்டாங்க. முக்கியமாக பீரியட்ஸ் டைம் இல்லைன்னா உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் கூட கொண்டாடி இருக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வாரம் கடைசி வெள்ளிக்கிழமை என்று நீங்கள் வரலட்சுமி விரதத்தை மேற்கொண்டு மகாலட்சுமி தாயாரையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதை நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. நீங்கள் ஆடி கடைசி வெள்ளி சாமி கும்பிட்றீங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, வியாழக்கிழமையே வீடு வாசலெல்லாம் சுத்தம் செய்து விட வேண்டும். ஆடி வெள்ளிக்கிழமை காலை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நேரமாக எழுந்திருக்க வேண்டும். வாசலில் சாணம் தெளிக்க வேண்டும், தண்ணீர் கூட தெளித்து அழகான பூக்கோலம் போட வேண்டும். நீங்கள் வரலட்சுமி விரதம் மேற்கொள்றீங்கன்னா தாமரை பூக்கோலம் போட வேண்டும். அதன் பிறகு குளித்து விட்டு வந்துவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். மாவிலை தோரணம் கட்ட கட்ட வேண்டும். இல்லைன்னா வேப்பிலை தோரணம் கூட கட்டலாம். அதாவது நிலைவாசல் வந்து ரொம்ப அழகாக இருக்க வேண்டும். முக்கியமாக வரலட்சுமி விரதம் சாமி கும்பிட்றவங்க நிலைவாசலை நல்ல பிரம்மாண்டமாக அலங்கரித்து விட்டு விடுங்கள். அடுத்ததாக பூஜை அறைக்கு செல்ல வேண்டும். நீங்கள் வியாழக்கிழமையே பூஜை அறையை க்ளீன் பண்ணி வச்சுருப்பீங்க. முதலில் அம்மன் வழிபாடு சொல்கிறேன், அதுக்கப்புறம் மகாலட்சுமி வழிபாடு சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அடுத்து உங்ககிட்ட அம்மன் சிலை உருவ படம் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட சிலை இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை அம்மன் படம் இருந்தாலும் பரவாயில்லை. சிலை இருந்தால் நீங்கள் அபிஷேகம் செய்யுங்க. அதாவது கொஞ்சம் பால் பன்னீர் சந்தனம் ஊற்றி அபிஷேகம் செய்யுங்கள். படம் மட்டும் இருந்துச்சு என்ன பண்ணீங்கன்னா, பன்னீரால் அந்த படத்தை நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க. அதன் பிறகு அந்த படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். அடுத்து பூக்களால் மற்றும் வேப்பிலையால் அலங்காரம் செய்ய வேண்டும். அதாவது நீங்கள் வேப்பிலை மாலை போடலாம், இல்லைன்னா பூவும் வேப்பிலையும் கட்டி மாலை போடலாம். அடுத்து ஒரு பித்தளை கலச சொம்பு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கலச சொம்பில் தூய்மையான தண்ணீர், அதாவது நீங்கள் பிடித்து வைத்திருந்த தண்ணீர் எடுக்கக்கூடாது. நீங்கள் பைப்லேருந்து வர்ற ஃப்ரெஷ்ஷான தண்ணீர் தான் எடுக்க வேண்டும். யூஸ் பண்ணாத தண்ணீர் தான் நீங்கள் கலசத்தில் பிடிக்க வேண்டும். அந்த தண்ணீருக்குள் கொஞ்சம் மஞ்சள் வேப்பிலை துளசி போட்டு வச்சுருங்க. அந்த கலச சொம்பை எடுத்து மாரியம்மன் ஃபோட்டோக்கு முன்னாடி வச்சுருங்க. அதுக்குள்ளே கொஞ்சம் மா இலைகள் அப்படியே அந்த அழகாக போட்டு வைப்பீங்களா, அந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. அதன் பிறகு அம்மனுக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் செய்ய வேண்டும். அதுவும் முக்கியமாக கூழ் படைக்க வேண்டும், சர்க்கரை பொங்கல் படைக்க வேண்டும், துள்ளு மாவு இருக்க வேண்டும். இந்த மூன்றுமே கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த மூன்றுமே செய்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க. சிம்பிளாக செஞ்சால் கூட போதும். ஏன்னா பச்சரிசியும் வெல்லம் கொஞ்சம் நெய் இருந்தால் பொங்கல் செய்து விடலாம். ராகி மாவு இருந்தால் நீங்கள் கூழ் செய்து விடலாம். துள்ளு மாவுங்கிறது ஒன்றும் இல்லைங்க, பச்சரிசியும் வெல்லமும் சேர்ந்து அரைக்கிறது தான். அதை கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். இந்த மூன்று முக்கிய பக்ஷணங்களையும் நீங்கள் தயாரித்து வைத்து விடுங்கள். அதன் பிறகு பூஜை அறைக்கு சென்று மாரியம்மன் படத்திற்கு வலது இடது புறமும் குத்து விளக்கு இருந்துச்சுன்னா அதை ஏற்றி வச்சுக்கோங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு இருந்தால் அதை ஏற்றி வையுங்கள். விளக்குக்கு வந்து நீங்கள் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாம்.
அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மாரியம்மன் படத்திற்கு முன் தளவாழை இலை விரித்து நீங்கள் செய்த பக்ஷணங்களை நீங்கள் வைக்க வேண்டும். இது மூன்று மட்டுமே செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களால் முடிஞ்ச எத்தனை வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் நீங்கள் செய்ததாக இருக்க வேண்டும், கடையில் வாங்கி வைக்கக்கூடாது. முக்கியமாக வெங்காயம் பூண்டு இல்லாத சாதங்களை தான் நீங்கள் வைக்க வேண்டும். அதாவது தயிர் சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி சாதங்கள் படைக்கலாம். ஆனால் பூண்டும் வெங்காயம் சேர்க்கக்கூடாது. அடுத்து சுண்டல் வைக்கலாம், உளுந்து வடை வைக்கலாம், பருப்பு வடை வைக்கக்கூடாதுங்க. பால் பாயசம் வைக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் படையல் படைத்து விட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, பழங்கள் காய்கறிகள் கூட நீங்கள் வைக்கலாம். பழங்கள் நீங்கள் என்ன வேணாலும் வைக்கலாம். ஆனால் காய்கறிகளில் கொஞ்சம் வாசனை நிறைந்த காய்கறி, அதாவது முள்ளங்கி, இந்த காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் எல்லாம் நீங்கள் வைக்கக்கூடாதுங்க. அதாவது நிலத்துக்குள்ளே விளையுமில்ல அந்த காய்கறிகளை வைக்காமல் நிலத்திற்கு மேல் விளைகின்ற காய்கறி காய்கறிகளை நீங்கள் வைக்க வேண்டும். இந்த மாதிரி படையல் படைத்து விட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அடுத்ததாக சாம்பிராணி புகை போட வேண்டும். சாம்பிராணி புகை போட்டுவிட்டு தீபம் தூபம் காட்ட வேண்டும். அடுத்து நீங்கள் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அப்படி அர்ச்சனை செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் மாரியம்மனுக்குரிய மந்திரங்களையும் துதிகளையும் நீங்கள் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். அப்படி இல்லைன்னா இப்போ நான் மேலே குறிப்பிட்டிருக்கலங்க, இந்த மந்திரத்தை சொல்லி கூட நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். பூஜையெல்லாம் முடித்து விட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த கலச சொம்பில் தண்ணீர் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீடு வாசல் எல்லாத்துலேயுமே நீங்கள் தெளித்து விடலாம். அதோடு மட்டும் இல்லாமல் மாட்டுத் தொழுவம் இருந்தால் நீங்கள் மாட்டுத் தொழுவத்தில் கூட நீங்கள் தெளித்து விடலாம். மிச்ச தண்ணீரை நீங்கள் செடிகளுக்கு ஊற்றிவிடவும். அந்த படையல் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டில் மாடு இருந்தாலும் இல்லைன்னா பக்கத்தில் எங்காச்சும் பசு மாடு இருந்தாலும் அதற்கு நீங்கள் போட்டு விடலாம். இந்த மாதிரி தான் வீட்டில் வந்து அம்பாள் வழிபாடு நீங்கள் செய்ய வேண்டும். இதை நீங்கள் காலையில் வந்து நல்ல நேரமான காலை ஏழு மணியிலிருந்து பத்து மணிக்குள் இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா மாலை வேளையில் நீங்கள் செய்யலாம். மாலை வேளையின்னு ஆறு மணியிலிருந்து நீங்கள் ஏழு மணிக்குள் இந்த பூஜையை செய்து விடலாம். அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, அன்றைய தினம் நீங்கள் அம்மன் கோவிலுக்கு இப்போ நான் சொல்கிறத மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அன்றைய தினம் நீங்கள் அம்மன் கோவிலுக்கு செல்வதற்காக உங்களால் முடிந்த அளவுக்கு ஏதோ ஒரு உணவு தானம் செய்ய வேண்டும். முக்கியமாக அம்பாளுக்கு உணவு படைக்க வேண்டும். அதற்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சர்க்கரை பொங்கலோ இல்லைன்னா புளி சாதம், தயிர் சாதம் செஞ்சு கொண்டு போய் நீங்கள் அம்மனுக்கு படைத்து மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் நீங்கள் மாவிளக்கு கண்டிப்பாக போட வேண்டும். எல்லா கோவிலுமே இந்த கடைசி வெள்ளிக்கிழமை என்று விளக்கு பூஜை நடத்துவார்கள். நீங்கள் அதில் கலந்து கொள்ளலாம். முக்கியமாக நீங்கள் அம்பாளுக்கு, அதாவது மாரியம்மனுக்கு மாவிளக்கு போட்டால் நல்ல பலன் கிடைக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு மாவிளக்கு நீங்கள் அம்மன் கோவிலுக்கு எடுத்து செல்லலாம். மாவிளக்கு எப்படி பண்ணணுங்கிறத நிறைய வீடியோஸ் இருக்குது youtubeல, பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
அடுத்து நீங்கள் உங்கள் அர்ச்சனை தட்டில் கண்டிப்பாக இந்த பொருள் இருக்க வேண்டும். என்னென்னா, ஒரு மஞ்சள் துணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஒரு ரூபாய் நாணயம் போட்டு வச்சுருங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயம் வச்சு நல்லா அந்த மஞ்சள் துணியை நல்லா முரு முடி போட்டு கட்டி வச்சுங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து உங்கள் கையில் உங்கள் வீட்டில் இருக்கும் அம்மன் படத்திற்கு முன் உங்கள் பிரச்சனைகளெல்லாம் சொல்லுங்கள். அது எத்தனை கடன் இருக்குது, உங்கள் வீட்டில் என்னென்னலாம் கஷ்டப்படுறீங்கிறத உங்கள் மனதார அழுது நீங்கள் அம்பாளிடம் வணங்கி கேளுங்கள். கஷ்டமெல்லாம் போக வேண்டும், கடன்களெல்லாம் தீர வேண்டும், அதற்கு ஒரு வழிகாட்டுங்கள் என்று மனதார வழிபாடு செய்துவிட்டு நீங்கள் கோவிலுக்கு ஒரு போகிறீங்களா, அர்ச்சனை தட்டு எடுத்துகிட்டு போவீங்களா, அந்த அர்ச்சனை தட்டில் நீங்கள் இந்த ம முடி போட்ட மஞ்சள் துணியும் எடுத்து செல்லுங்கள். அதே மாதிரி கோயிலுக்கு நீங்கள் போகும் பொழுது மூன்று எலுமிச்சம்பழங்களை எடுத்துக்கொண்டு போங்கள். உங்கள் வீட்டிலிருந்து தான் எடுத்துகிட்டு போகணும். நேராக க டைரெக்டாக கடையிலேருந்து வாங்கிட்டு போகாதீங்க. வீட்டிலிருந்து எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு போங்க. அதாவது கடையிலேருந்து வாங்கி வீட்டில் வச்சு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போங்க. என்ன பண்ணுறீங்கன்னா, கோவிலில் போன உடனேயே ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து நீங்கள் நெஞ்சில் வச்சு அது மனசார வேண்டி உங்கள் கஷ்டங்களெல்லாம் சொல்லி அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கோ அம்மன் அம்மன் கோவில் எப்பவுமே வேல் இருக்கும், அந்த வேலில் நீங்கள் முதல்ல சொருகி வச்சுருங்க. அடுத்து அந்த இரண்டு எலுமிச்சம்பழமும் அதுக்கப்புறம் அந்த முடி போட்ட மஞ்சள் துணி இருக்குல்லங்க, காசு முடி போட்ட மஞ்சள் துணியையும் அம்மன் பாதத்தில் வைத்து எடுத்து தர சொல்லுங்கள் அர்ச்சகரிடம். அதன் பின்னர் என்ன பண்ணுறீங்கன்னா, கோவில்லையும் கண்டிப்பாக நீங்கள் மூன்று முறை வலம் வர வேண்டும். அதே மாதிரி வேப்ப மரம் இருந்தால் அதையும் நீங்கள் மூன்று முறை வலம் வர வேண்டும். அதே மாதிரி நீங்கள் கொண்டு வந்த சாப்பாட்டை மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் தாம்பூலங்கள் கொடுப்பாங்க. அதாவது வெத்தலை பாக்கு, மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், அதே வளையல்கள் அந்த மாதிரி கொடுப்பாங்க. உங்களுக்கு வசதி இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். ஏனென்றால் தானம் வந்து கொடுப்பதற்கு நாள் கிழமை பார்க்கக்கூடாது. அதனால் தானம் கொடுத்தால் நமக்கு புண்ணியம் சேரும். அதுவும் இந்த ஆடி வெள்ளிக்கிழமையன்று நீங்கள் தானம் கொடுத்தால் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து அந்த எலுமிச்சம்பழத்தையும் நீங்கள் அந்த முடி போட்ட மஞ்சள் துணியையும் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு எலுமிச்சம்பழமையும் அந்த முடி போட்டதையும் உங்கள் பீரோ உள் பீரோக்குள்ளே நீங்கள் காசு பணம் நகைகளை வைப்பீங்களா அதுக்குள்ளே வச்சுருங்க. இன்னொரு எலுமிச்சம்பழம் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டு முன்னாடி ஒரு மஞ்சள் துணியில் கட்டி உங்கள் நிலைவாசலில் கட்டி வைத்து விடுங்கள். இதனால் என்ன ஆகும்னா, பீரோக்குள்ளே வச்ச எலுமிச்சம்பழம் மூலமாகவும் காசு மூலமாகவும் உங்கள் வீட்டில் செல்வம் சேரும். உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டிய எலுமிச்சம்பழம் மூலமாக எந்த தீய சக்திகளும் உங்கள் வீட்டிற்குள் வராது. இதை கண்டிப்பாக செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து லாஸ்ட் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் கொண்டாடாதவங்க இந்த வெள்ளிக்கிழமையில் எப்படி கொண்டாடணுங்கிறத நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஏற்கனவே இதை பற்றின முழு வீடியோ வந்து எங்கள் சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து கூட தெரிஞ்சுக்குங்க. இல்லைன்னா இப்போ நான் சொல்கிறேன், அதை கூட பார்த்து நீங்கள் பண்ணி பாருங்கள். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளில் கூட மகாலட்சுமி வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்வதற்கு ஏற்ற நாள். அதுவும் நீங்கள் வரலட்சுமி விரதத்திற்காக மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் தான் ரொம்ப நல்ல நேரமாகும். அந்த பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை நாலு மணியிலிருந்து அஞ்சு மணிக்குள் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்குள் அழைத்து விட வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் வியாழக்கிழமை இரவே எல்லாமே செஞ்சு வச்சிடணுங்க.
இல்லை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ண முடியாதவங்க நல்ல நேரத்தில் பண்ணலாம். அன்றைக்கு நல்ல நேரம் எப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பதே கால்லேருந்து பத்தே கால். ஆனால் நீங்கள் எப்பொழுது அழைத்து வருவீர்கள் என்றால் ஆறிலிருந்து ஏழரைக்குள்ளே நீங்கள் வீட்டிற்குள் அழைத்து வர வேண்டும். கலசம் எப்படி வைக்கணுங்கிறத டீட்டெயிலாக நான் முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் கலசம் தயாரிச்சிருங்க. இந்த மாதிரி பூஜை அறையில் நீங்கள் கலசம் தயாரித்து வைத்த பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா, வீட்டிற்கு வெளியில் நீங்கள் மகாலட்சுமி அம்மன் ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தாம்பூல தட்டில் மகாலட்சுமி தாயார் சிலை அல்லது ஃபோட்டோவை எடுத்து வச்சுட்டு அதற்கும் மஞ்சள் குங்குமம் பூக்களால் அலங்காரம் செய்து வீட்டிற்கு வெளியே நின்று நீங்கள் மகாலட்சுமி தாயாரின் துதி அல்லது மந்திரங்களை சொல்லி வீட்டிற்குள் மகாலட்சுமி தாயாரை அழைத்து வர வேண்டும். அழகாக பொறுமையாக வீட்டில் வெளியிலிருந்து நீங்கள் உள்ள மகாலட்சுமி தாயாரை அழைத்து நீங்கள் பூஜை அறையில் அந்த ஃபோட்டோவை இல்லைன்னா உருவ சிலை கலசத்தை வைக்க வேண்டும். அதன் பிறகு விளக்கேற்றிவிட்டு அவருக்கு பிடித்த நெய்வேத்தியங்களாம் செய்து தீபம் தூபம் காட்டி அம்பாள் துதி பாடி நீங்கள் அவரை பூஜிக்க வேண்டும். வரலட்சுமி விரதத்தின் பூஜைகள் பற்றி ஃபுல் வீடியோ டீட்டெயிலாக எங்களோட சேனலில் இருக்குங்க. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதை ஓப்பன் பண்ணி பார்த்து அந்த பூஜையை செய்து பலன் பெறுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறை வரும் இந்த ஆடி கடைசி வெள்ளியன்று நீங்கள் அம்மனையும் அம்பாளையும் பூஜை செய்து அவர்களின் அருள் பெற்று உங்கள் வாழ்வில் வெற்றியடைய எங்களுடைய வாழ்த்துக்கள். அதோடு மட்டும் இல்லைங்க, மறுநாள் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடி கிருத்திகையும் கிருஷ்ண ஜெயந்தியும் வருகிறது. இந்த வழிபாட்டை நாம் எப்படி செய்யலாங்கிறத ஃபுல் வீடியோவாக எங்கள் சேனல் இருக்குங்க. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதையும் பார்த்து நீங்கள் வழிபாடு செய்து பலன் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்காக இந்த தகவல்களை சொன்ன எங்களுக்காக ஒரு லைக் போட்டு செல்லுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் எங்கள் சேனலில் நீங்கள் தெரிந்திராத ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், வேண்டுதல்கள், ராசி பலன்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்கள் சேனலை பின்தொடரவும், அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி. வாழ்க வளமுடன்.